14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாய் இராதிருங்கள்.
சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாய் இராதிருங்கள்,
துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலோ தேறினவர்களுமாய் இருங்கள்.
துர்க்குணத்திலே குழந்தைகளாகவும் புத்தியிலே தேறினவர்களாகவும் இருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
தேவனுடைய வார்த்தை நீ கடைசி காலத்துல வந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம தேறினவர்களா இருக்கிறோமா? ஹல்லேலூயா. இங்க தேவனுடைய வசனம் சொல்ற, சகோதரர் நீங்கள் புத்தியிலே குழந்தைகளா இருக்காதீங்க.
Hallelujah.
புத்தியிலனா அறிவு வளருதில்லை. ஹல்லேலூயா. குழந்தைகளா இருக்காதீங்க. ஹல்லேலூயா. ஆனா துர்க்குணத்தில நீங்க குழந்தைகளா இருங்க. தெரியாது எனக்கு. ஹல்லேலூயா.
Hallelujah.
துர்க்குணம் அதாவது தீமையான காரியம் எனக்கு ஒன்றும் தெரியாது சொல்லுவாங்க இல்லையா? குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாதும். ஹல்லேலூயா. அது குழந்தைன்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. துர்க்குணத்திலே குழந்தைகளா இருங்க, ஆனா புத்தியில ஹல்லேலூயா தேறினவர்களா இருங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா இன்னைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியம் நடப்பதே இல்லை. இன்னும் இன்னும் மாயையை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. மாயை உலகத்திலே ஒரு நாள் அழிந்து போகும். ஹல்லேலூயா. அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற காண்கிற யாவும் அநித்தியமானது, காணாதவைகளோ நித்தியமானது. ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்ப அந்த காணாதவைகளை நித்தியமா நீ சுதந்தரிக்கணும்னா நீ குணத்துல தேறினவர்களா இருக்க வேண்டும். புத்தியில. ஹல்லேலூயா.
Hallelujah.
புத்தியில தேறினவர்களா இருக்க வேண்டும். ஆனா உலகத்தினுடைய துர்க்குணத்துல நீங்கள் குழந்தைகளா இருக்க வேண்டும். எனக்கு தெரியாதியா? ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியத்துல நீங்கள் நிற்க வேண்டுமா? ஹல்லேலூயா. ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு நமக்கு சில காரியங்களை வாய்க்க செஞ்சிட்டாங்க. ஹல்லேலூயா. எதுவுமே தப்பு இல்லைன்ற ஒரு செய்திக்கு கடந்து போயிட்டு இருக்கு. ஹல்லேலூயா. பெண்கள் போடுகிற ஆடைகளா இருந்தாலும் சரி, ஏன்னா வளர்கிற நாட்களில நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், வாலிப பிள்ளைங்க இந்த ட்ரெஸ் தான் போடணும். நான்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கெல்லாம் சுடிதாரை தவிர பிள்ளைங்களுக்கு நான் எதுவுமே வாங்கி கொடுத்ததில்லை. சில பேர்லாம் கேட்பாங்க, கூட இருக்கிறவங்க கடவுள் பிள்ளைங்களை ஏன் அந்த ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாமே, இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாமே. இல்லை, நம்ம போகிற ட்ரெஸ்ஸு இதுதான். 6வது படிக்கும் போதும் என்னமோ இந்த பேண்ட்டு போகிற பழக்கத்தெல்லாம் வேண்டாம் என்று கற்றுக் கொடுத்துருக்கிறேன். ஹல்லேலூயா. அதை ஃபாலோ பண்றது பண்ணாது அவங்களுடைய விருப்பம். ஆனா தகப்பன்ற ஸ்தானத்துல என் வேலையை நான் கரெக்டா செய்கிறேன். ஹல்லேலூயா. ஏன்னா இதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை என்று கடந்து நம்ம போகிற காரியம் இருக்குல்ல, ஹல்லேலூயா, அது தவறானது. ஹல்லேலூயா. ஏன்னா எது எதற்கு தேவையோ அதை மாத்திரமே தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார்.
அல்லேலூயா. அழகு என்று சொல்லுகிறோமே, மனுஷன் சொல்றான் அது ஆள் பாதி ஆடை பாதியா. அல்லேலூயா. ஆனா ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உன் உள்ளான அலங்காரமே உனக்கு எப்படி இருக்குமா? அலங்காரமா இருக்கும். அல்லேலூயா. நீங்க வேணா பாருங்க, உங்களுடைய இதயத்தை மகிழ்ச்சியா வச்சு பாருங்க. அந்த நாள் உங்களை காண்பவர்கள் எல்லாரும் உங்களை பார்த்தா சிரிப்பாங்க. ஏன்னா உங்க முகம் சிரித்த முகமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அல்லேலூயா. அப்படின்னா அந்த மகிழ்ச்சி உங்களை ஆளணும் என்று சொன்னால் துர்க்குணத்துல நீங்க குழந்தையா இருக்கவும், அல்லேலூயா, புத்தியில நீங்கள் தேறினவர்களா இருக்கணும். அல்லேலூயா. எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, உலகத்தின் காரியங்களை குறித்து கவலைப்படாமல் கலங்கி நிற்காமல் இருக்கும்போது வரும். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. இதே நம்ம சொல்லலாம், பாஸ்டர் இதை வந்து சொல்லிடலாம் பாஸ்டர், நடைமுறையில கொண்டு வர்றது கஷ்டம். அல்லேலூயா. தேவன் செய்யாத ஒன்றுமே நமக்கு போதி. அல்லேலூயா. அவர் என்ன செய்தாரோ அதே தான் நமக்கு போதித்தார். அல்லேலூயா. இந்த புத்தி எதுக்கு? அல்லேலூயா. இது என்னையா புத்தி? வேதம் சொல்லுகிற சகோதரர், நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாய் இராமல், அல்லேலூயா, குழந்தைகளாய் இராமல் துர்க்குணத்திலே குழந்தைகளாய் இருந்து புத்தியிலே தேறினவர்களாய் இருக்கணும். அல்லேலூயா. இந்த புத்தியில என்னையா இருக்கு அப்படின்னா, புத்தி என்பது அறிவு. அல்லேலூயா. இந்த அறிவு என்பது அநேக காரியங்களை குறித்து சொல்லப்படும். நான் ரட்சிக்கப்பட்ட சில வருஷங்களுக்கு பின்பு ஒரு சகோதரி என்னிடத்துல வந்து ஒரு சொப்பனத்துக்கு வியாக்கியானம் கேட்டாங்க. அல்லேலூயா. நான் ஞானஸ்தானம் எடுத்திருந்த சபையில அது என்ன சொப்பனம்னா, ஒரு புக்கை வச்சிருக்காங்களாம். இவங்க ஏதோ நினைக்கிறாங்க, அது 7ஆம் பக்கம் திருப்பி பாரு அப்படின்னு ஒரு பதில் வருதாம். அந்த பதிலுக்கு பின்பு அவங்க திருப்பி பார்க்கிறார்களாம். அல்லேலூயா. இதுதான் அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம். அல்லேலூயா. அப்ப அந்த சொப்பனத்தை குறித்து என்ன பிரதர்ன்னு கேட்டாங்க. அப்ப நான் கேட்டேன், நைட்டு தேவ சமூகத்துல ஏதாகிலும் ஜெபம் பண்ணிட்டு படுத்தீங்களான்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, எங்க பாஸ்டர், ஆவிக்குரிய எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்த பாஸ்டர் இருக்காங்களே, இங்கதான் அவருடைய போதனை பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. பயங்கரமா இருக்கும். எங்களை நடத்தின விதம். அல்லேலூயா. அவர் பிரசங்கிக்கும் போது ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல ஆனாலும் சரி, நான் அப்படியே அசராமல் கேட்போம். அல்லேலூயா. சத்தியம் அப்படி இருக்கும். அல்லேலூயா. அவர் அப்படி போதிக்கிறார். இவங்க நைட்டு ஜெபம் பண்ணும் போது எங்க பாஸ்டர் போல நான் என்ன பண்ணணும், பிரசங்கிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அல்லேலூயா. அப்ப நான் சொன்னேன், சிஸ்டர், ஏழுன்னு சொன்னால் பூரணம் என்று சொல்வார்கள். ஒண்ணுக்கு ஒண்ணுக்கும் ஒரு ஒரு அர்த்தம். ஒன்று தேவன் அப்படின்ற, ரெண்டு சாட்சி, மூணு பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று சொல்லுவாங்க. ஏழுனா பூரணம் சொல்லுவாங்க. பூரணத்துக்குள் வரும்போது கர்த்தர் உங்களை அப்படி நடத்துவார் என்று சொல்லுகிறார் சிஸ்டர். அல்லேலூயா. அப்படின்னா இந்த புத்திக்கு நம்ம பூரணப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. தேறினவன் எப்படி தேறினான் அப்படின்னு சொன்னால், அவன் இந்த பிள்ளைங்க எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கிறாங்களே, அல்லேலூயா. இந்த 10th எக்ஸாமை திரும்பி எழுத போகிறது இல்லை. அல்லேலூயா. ஆனா எழுதின எக்ஸாம்ல அவங்க திருத்தின காரியங்கள், ஒரு கேள்வி நல்லா கேட்டுக்குங்க. இந்த ஒரு வருஷம், அதனாலதான் பப்ளிக் எக்ஸாம்ன்றத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மற்ற எக்ஸாம்லாம் நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு வந்து அதை எழுதலாம். அல்லேலூயா. பார்த்து ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணி டீச்சர் சில விஷயங்களை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இந்த 10th exam public என்பது எப்படின்னு சொன்னா, ஒரு வருஷம் நடத்தின பாடங்கள்ல எந்த கேள்வி வேணா வரலாம். ஆமென். அதை டீச்சர்ஸ் என்ன செய்வாங்களா, அவங்களுடைய மைண்டுக்கு ஏத்த மாதிரிலும் அவங்க எதெல்லாம் வரும் கிரகிக்கிறார்களோ அவைகள் அவங்க பாடங்களா எடுப்பாங்க. அல்லேலூயா. இந்த பாடம் எடுக்கும் போது அது உள்வாங்குறோம்ல, அது உள்வாங்குறோம்ல, இந்த மைண்ட்ல புத்தியில அல்லேலூயா ஏத்தி வச்சுக்கிறோம்ல. இந்த பேப்பர் இருக்கும் போது அந்த கேள்வி, அல்லேலூயா, இங்க கேள்வி இருக்கும், அவங்க சொன்ன பதில் இருக்கும். அல்லேலூயா. அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதை சரி பண்ணினே எழுதிட்டு வருவோம். அல்லேலூயா. அதுதான் இந்த புத்திக்கான விஷயம். தேறினவர்கள் அப்படின்னு சொன்னால் ஒருத்தன் எடுத்த பாடத்து மேல நம்ம கவனம் வைக்கிறோம்ல, அது போலதான் வாழ்க்கை என்கிற ஒரு புத்தியில நம்ம எப்படி நடக்கிறோம் என்பது அவசியம். அல்லேலூயா. நீங்க கேட்கலாம், ஐயா நீங்க தான் ஒண்ணுமே படிக்கல, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? அல்லேலூயா. ஞானம் என்பது படிப்புல மாத்திரம் அல்ல. அல்லேலூயா. கடவுளிடத்திலிருந்தே வருகிறது. அல்லேலூயா. ஒரு மனுஷனை மண்ணினாலே சிருஷ்டித்து அவனுக்கான சகலத்தையும் அவனுக்குள்ள வச்சுட்டான். அல்லேலூயா. நீ ஆதியாகமத்துல பழைய ஏற்பாடுல எடுத்து வாசித்தானா, சர்ச், அதாவது பூ வேலை செய்கிறவனுக்கான ஞானத்தை கர்த்தர் தந்தார், கொளுத்து வேலை செய்கிறவனுக்கான ஞானத்தை கர்த்தர் தந்தார் வேதம் சொல்லுகிறது. நான் சொல்ல, அல்லேலூயா, வேதத்தில் இல்லாத ஒன்றும் நான் பேசவில்லை. அப்போ அந்த ஞானம் இருக்கிறதுல புத்தி. அல்லேலூயா. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு வேலையை ஒருவன் கடினப்பட்டு செய்வான். அல்லேலூயா. கஷ்டப்பட்டு செய்வான். ஆனா அதே வேலையை இன்னொருத்தன் லகுவா செய்வான். அல்லேலூயா. வேலை ஒண்ணுதானே, ஏன் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்? அவன் கடினப்பட்டு செய்கிறதை இவன் லகுவா செய்கிறானே, ஏன்னா அதுதான் புத்தி தேறினது. அல்லேலூயா. இந்த வேலை எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசித்து ஞானமா செய்கிறது தான் புத்தி. அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுகிறது, துர்க்குணத்துல நீ குழந்தையாரு, தெரியாதுன்னு கடந்து போ.
ஆனா புத்தியில தேறினவனாய். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உன்னிடத்திலிருந்து வெளிப்படுகிறார். அல்லேலூயா. அந்த புத்தியில தேறின மனுஷனா இந்த காலத்துல நம்ம நிற்கிற அவசியத்துல நம்ம நிற்கிறோம். ஏன்னா உன்னை காண்பவர்கள் அல்லேலூயா யாரை பார்க்கிறாங்க? தேவனை பார்க்கிறார்கள், கிறிஸ்துவை பார்க்கிறார்கள். அல்லேலூயா. அவருடைய எதிர்பலனா இருக்கிறாய், தரிசனமா இருக்கிறாய், நீ மாதிரியா இருக்கிறாய். அல்லேலூயா. அதனால்தான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும், கிறிஸ்து பிளஸ் அவர், அவன் அப்படின்னு சொல்லுவோம். அல்லேலூயா. அவர் உங்களிடத்துல வெளிப்படுகிறபடியால். அல்லேலூயா. எடுத்து வாசிப்போமே. அதுல 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாது.
ஆமென். போதுமா? அல்லேலூயா. இந்த புத்தி எங்க வருது பாருங்க. அல்லேலூயா. நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் என்ன பண்ணக்கூடாது?
பானம்
பானம் பண்ணக்கூடாது. கர்த்தருடைய போஜனத்திலும் பேய்களுடைய போஜனத்திலும் பங்கு இருக்கக்கூடாது.
பங்குள்ளவர்களாய் இருக்கக்கூடாது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஏன் அல்லேலூயா அப்படின்னா அதுதான் புத்தி. அல்லேலூயா. பேய்களுக்கும் கர்த்தருக்கும் ஒரு காரியத்தை நம்ம பங்கெடுக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ இந்த ஞானம் எது வேண்டும்? இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க எல்லா சாமிகள் அல்லேலூயா அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. ஆனா நான் சொல்றேன், அல்லேலூயா, ஜீவனுள்ள தேவனுக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. நான் சொல்ல மாட்டீங்களா? ஒரு நாள் ஒண்ணு நம்ம அயனாவரத்துல இருக்க ரயில்வே ஆஸ்பத்திரிக்கு கைப்பிரதி கொடுக்க போயிருந்தேன். அல்லேலூயா. அங்கே ஒரு மனுஷன் என்னை பார்த்து கேட்டார், எதுக்கு இந்த வேலை செய்றீங்க அப்படின்னு சொன்னார். அப்ப கர்த்தர் எங்களுக்கு, ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த வேலையை நாங்க செய்யறோம் அப்படின்னு நான் சொன்னேன். அல்லேலூயா. அதுக்கு அவர் சொன்னாரு, என் கடவுள் உன்னை வெட்ட சொல்றாரு, வெட்டட்டுமான்னு கேட்டாரு. அல்லேலூயா. நான் சொன்னேன், உயிர் கொடுக்க வந்தவர் தான் கடவுள், உயிர் எடுக்கிறதுக்கு பேரு கடவுள் இல்லைன்னு சொன்னேன். ஆமென்.
Amen.
வித்தியாசம் தெரியல. அல்லேலூயா. ஆமென்.
Amen.
நண்பன் எப்பவுமே என்ன செய்வான்? தோழனுக்கு நிச்சயமா உயிர் கொடுப்பான், அது சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஆனா துரோகி என்ன செய்வான்? அல்லேலூயா. நமக்கு துரோகம் மாத்திரமே செய்வான். அல்லேலூயா. அப்படின்னா இந்த புத்தி எதுக்குன்னா நம்ம எதுல பாத்திரமா இருக்கிறோம். ஆமென்.
Amen.
அல்லேலூயா. ரெண்டுத்தையும் பரவாயில்ல என்கிற கலப்படத்துல கொண்டு வரார்களாம். அல்லேலூயா. கலப்படத்துல கொண்டு வரார்கள். அல்லேலூயா. ஒருவனிடத்துல பக்தி உண்டு. அல்லேலூயா. நானும் ஆரம்ப காலத்துல தேவனை அறியாத காலத்துல போகாத கோயில் இல்ல, இது பண்ணாத இது இல்ல, ஒரு பக்கம் பக்தி, ஒரு பக்கம் பாவம். அல்லேலூயா. அந்த பாவம் என்னை விட்டு போல. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எப்ப சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனோ, ஆமென், கர்த்தர் என் வாழ்க்கையில் அற்புதம் செய்தார். அல்லேலூயா.
ஞானம் இல்லாத என் வாழ்க்கையில, புத்தி இல்லாத வாழ்க்கையில கர்த்தர் இன்னைக்கு அவரே சகலமாயிருந்து என்னை தெரிந்து கொண்டு அழைத்து ஒரு அனாதி தீர்மானத்தை நிறைவேற்றினார். அல்லேலூயா. அப்படின்னா நம்ம புத்தியில எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் தேறினவர்களாய் இருக்கணும். ஆமென். சொல்லுவாங்க பாருங்க, ஒருத்தங்களுக்கு புத்தி சொல்லும் போது அவங்கள திட்டின மாதிரி இருக்கக்கூடாது, அடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு வார்த்தை என்ன சொல்லுவான், வெல்லும் கொல்லும்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. அப்படின்னா அவங்க புத்தி எப்படி இருக்கணுமா, அப்படியே தட்டி கொடுக்குற மாதிரி. அல்லேலூயா. இதை செய்யலாம், இதை செய்யாதே, அல்லேலூயா அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம்ல. அல்லேலூயா. அந்த புத்தி நம்ம இடத்துல அவசியமானது ஒன்று. ஏன்னா இந்த புத்தி தான் நம்மளை எதை செய்யணும் செய்யக்கூடாது என்பதை கொண்டு வருகிறது. அதனாலதான் வேதம் சொல்லுது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ வீட்டை இடிக்கிறாள். கட்டுறதுக்கு இடிக்கிறதுக்கு என்னங்க சம்பந்தம்? புத்தி தான். அல்லேலூயா. எத்தனை குடும்பம் பிரிஞ்சு போய் நிற்கிறது. அல்லேலூயா. ஒரு விஷயம் புரியல. ஆமென். ஏதோ ஒரு காரணத்துக்கு கணவனும் மனைவி பிரிஞ்சு நிற்கிறார்கள் அப்படின்னா வாழ்க்கை தரம் தெரியல. இதுதான் வாழ்க்கை என்பது புரிந்து கொள்வது. ஒருவர் ஒருவர் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையை இழந்து போயிட்டா. யார்கிட்ட விட்டு கொடுக்கிற? புருஷனானவன் மனைவி கிட்டேயோ மனைவியான புருஷனிடத்துல தானே விட்டு கொடுக்கிறோம். அல்லேலூயா. குறைஞ்சி போவதில்லையே. அல்லேலூயா. வேதம் எல்லாத்துக்கும் தெளிவாயிருக்கிறது. மனைவியானவள் தன் புருஷனுக்கு கீழ்ப்படுகிறது போல புருஷனானவனும் தன் மனைவிக்கு கீழ்ப்படுகிறான். அல்லேலூயா. ஒருத்தரையும் விட்டு வைக்காது. அல்லேலூயா. ஆனா ஒன்னே ஒண்ணு, புருஷனானவன் ஸ்திரீக்கு தலையாய் இருக்கிறான். ஏன்னா அவன் தான் முதல் படைப்பு. அல்லேலூயா. அவ்வளவுதான். ஆனா அவனோட மேன்மை என்று ஒன்றும் தேவன் சொல்லவில்லை. அல்லேலூயா. அப்படின்னா நம்மளுடைய புத்தி நம்மளுடைய நடக்கையே நடக்குதான். என்ன பண்ணணும், ஏதோ செய்யணும், தன் குடும்பத்தை எப்படி சீரா கொண்டு போகணும் என்று சொல்லி அவர் நேர்த்தியா நடத்துகிறார். அல்லேலூயா. அப்ப அந்த புத்தி நம்ம எதுல இருக்கணும் என்பதை நம்ம பார்க்க செய்கிறோம். சரி, அதிலே எடுத்து வாசிக்கல. அதிலே 10ஆம் அதிகாரத்துல 27, 28.
அன்றி
அன்றியும் அவிசுவாசிகள் ஒருவன் உங்களை விருந்துக்கு அழைக்கும் போது போக உங்களுக்கு மனதிருந்தால் மனசாட்சி நிமித்தம் ஒன்றையும் விசாரியாமல் உங்கள் முன் வைக்கப்படுகிற எதையும் புசியுங்கள்.
மனதா விசாரிக்காம புசியுங்கள்.
ஆயினும் இது விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதென்று ஒருவன் உங்களுக்கு சொன்னால் அப்படி அறிவித்த நிமித்தம் மனசாட்சி நிமித்தமும் புசியாதிருங்கள்.
ஆயினும்
பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது.
நிறைவும் கர்த்தருடையது. அல்லேலூயா.
இப்போ ஒரு விருந்துக்கு போறோம். அல்லேலூயா. அந்த விருந்துல நமக்கு ஒன்றும் தெரியாது. அவனை நம்ம ஒரு மனுஷனை நம்பி போறோம். அவன் வைக்கிறான். அவரு அது மேல எந்த ஒரு டவுட்டும் இதுவும் நமக்கு இல்லை. அதை நீ சாப்பிட்ட அப்படின்னு சொன்னா அதை ஒன்றுமே ஒண்ணு பலகீனப்படுத்தாது. நம்ம என்ன நினைக்கிறோம்? அவன் பண்ணிட்டு போனோம், அதை பண்ணிட்டு போனோம். நீ நம்பு, ஏன்னா தேவனுடைய படைப்பு அது. அல்லேலூயா. ஆனால் அல்லேலூயா, இது விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டது என்று உனக்கு தெரியப்படுத்தினால் அல்லேலூயா, நீ அதை புசிக்கலாம். அல்லேலூயா. இதுக்கு என்ன வேணும்? புத்தி வேணுமா இல்லையா? அல்லேலூயா. இதை புரிஞ்சிக்க என்ன வேணும்? புத்தி வேணுமா வேணாமா? நம்ம என்ன நினைப்போம் சில நேரத்துல, ஐயோ அந்த பிரதர் கோச்சுப்பாரு, அந்த பிரதர் இந்த சகோதரன் கோச்சுப்பாரு. அல்லேலூயா. ஒண்ணு அப்படி இருக்கு, இல்ல இப்படி. அல்லேலூயா. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தாய் வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார் தேவனுடைய வார்த்தை. அல்லேலூயா. எதற்காகனா நாட்கள் வர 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 உன்னை சீர்படுத்துகிறார் தேவன். அல்லேலூயா. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? அட எப்ப போனாலும் அந்த பாஸ்டர் திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அல்லேலூயா. ஆமென். பிரசங்கம் ஒரு பிரசங்கமா ஆசீர்வாதமா இருக்கு. இது ஆசீர்வாதம். அல்லேலூயா. உன் சரீர சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த வசனத்தின் நிமித்தமா மாத்துகிறார். அல்லேலூயா. சத்தியத்தை அறிவீங்க, சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அல்லேலூயா. ஆமென். ஏன்னா நீங்க தேறினவர்களா ஆகும்போது, புத்தியில தேறினவர்களா இருக்கும்போது கர்த்தர் உங்களை கொண்டு நடத்துகிற காரியம் விசுவாச நம்பிக்கை. அல்லேலூயா. நீ போய் செத்து போனவனை கர்த்தர் உன்னோட பேசுறான்னு சொன்னா நீ அந்த ஐஸ் பெட்டியை கண்ணாடியை திறந்து கை வச்சு ஜெபம் கண்டிப்பா உயிரோட இருந்துப்பான். அல்லேலூயா. ஏன்னா உன்னை தேறினவனா கர்த்தர் மாத்துறார். அல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு சில விஷயங்கள் புரிவது இல்லை. அதுதான் பிசாசு தந்திரக்காரன். அல்லேலூயா. அவன் என்ன செய்யறானா, அந்த காரியம் நீ செய்யாதபடிக்கு அல்லேலூயா உன்னை தடை செய்கிறான். நம்ம புத்தி இல்லாதனால அட போயா, நமக்கே இவ்வளவு நெருக்கம், நம்ம என்ன செய்வோம் செய்யறதுன்னு கடந்து போயிடும். ஆனா புத்தி இருந்தால் இது பிசாசினால் உண்டாகுது என்று அறிந்து அதை தாண்டி அவனை மிதைத்து நீ கடந்து போய் கொண்டே இரு. அல்லேலூயா. தேவ சித்தம் உன் வாழ்க்கையிலே தேவன் செய்ய வல்லவராக. ஏன்னா உன்னை பரிசுத்தத்துக்கென்று அழைத்திருக்கிறாராம். அல்லேலூயா. பரிசுத்தத்தை கென்று அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் உன்னிடத்துல கேட்பதெல்லாம் நீ தெளிந்த புத்தி. அழகா சொல்றார். ஆமென். நீ புத்தியில குழந்தையா இருக்காத. அல்லேலூயா. துர்க்குணத்தில குழந்தையாரு, புத்தியில தேறினவனாயிரு. அல்லேலூயா. இந்த தேறுதல் அல்லேலூயா தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தும்படிக்கு அல்லேலூயா அந்த தேறினதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா எல்லாரும் ஓடுகிற ஒரு ஓட்டத்துல இருக்கிறோம். அப்போஸ்தலன் பவுல் சொல்றார், ஓடுகிற ஓட்டத்தில் நிற்கிற நீ உன்னுடைய சிந்தனை எல்லாம் அந்த பந்தய பொருளை நோக்கி இருக்கணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படின்னா உன் ஓட்டம் எப்படி இருக்கணும்? தனித்துவம் இருக்கணும். மாரத்தான்ல ஓடுற மாதிரி ஓடக்கூடாது. மாரத்தான்னா தெரியல, கும்பலா ஓடுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
1000 பேர், 5000 பேர், 10,000 பேர் ஓடுவாங்க. ஆனால் இந்த ஓட்டப்பந்தயம்ன்ற கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்கும். 5 பேரோ 6 பேரோ 4 பேரோ ஒரு வருஷம் அவங்க வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு செட்டுக்கு ஒரு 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 அதாவது ஒரு ஒரு செக்ஷன் போக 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 அந்த அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் இருக்கும். அல்லேலூயா. இப்படி அநேக காரியங்களே தேவன் பூமியில அதிகாரம் வைத்திருக்கிறார். அப்படின்னா உன் ஓட்டம் நீ யாருக்குரியவன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்கு. அல்லேலூயா. அப்ப பூமி வாழ்க்கை நமக்கு என்னையா எல்லாம் இருக்கும். வேதம் சொல்லுது, முதலாக தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடு, பின்பு இவை எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். இவை என்ன எவை அப்படின்னா குறிக்கப்படலை. அல்லேலூயா. பூமியில உனக்காக கர்த்தர் எதெல்லாம் படைத்தாரோ அதெல்லாம் கொடுக்க காத்திருக்கிறார். அதனாலதான் இது எல்லாவற்றையும் படைச்சு உன் காலு கீழே வச்சார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? தலைக்கு மேல வச்சா தலைகனகம் வந்துரும் சொல்லி காலுக்கு கீழே வச்சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரன் உண்டு, இப்போ ஊழியக்காரா இருக்கார். நாங்க எல்லாம் ஒரு பாஸ்டர்கிட்ட ஞானஸ்தானம் எடுத்தோம். அல்லேலூயா. அவர் என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் அதிகமா போய் சம்பளம் வேலை செஞ்சு சம்பளம் வாங்கினோன்னே ஷூவில் வச்சுப்பாரு. காலில் போட்டுங்கிற ஷூ கீழே பணத்தை வச்சுட்டு அவர் நடந்து வருவார். அல்லேலூயா. என்ன கேட்டா பணம்லாம் காலு கீழே தான் இருக்கும். அல்லேலூயா. ஆனா ஒருத்தர் யோசிங்க, அவர் என்னன்னா இதை நான் மேலே வச்சேன்னா எனக்கு மேலே வந்துடும், அதனால ஷூவில் வச்சுக்கிறேன்னு. உண்மையா இல்லைங்க, எதனா ஒன்று எடுக்கணும் ஷூவில இருந்து எடுப்பார் அவர் காசை. அல்லேலூயா. இன்னைக்கு திருச்சியில பாஸ்டர் இருக்காரு. அல்லேலூயா. இப்போ எத்தனை விஷயங்களை நாம பார்க்கிறோம். ஆனா அது கரெக்டு நான் சொல்லுங்க, கரெக்டுன்னு சொல்ல. ஆனா சொல்வது என்னன்னா, உனக்கு தேவையான சகலத்தையும் உன் காலு கீழே பூமியில படைச்சிரு. ஆமென். ஐயா தண்ணி மேலேந்து வருது கேக்குறீங்களா? தண்ணி மேலேந்து வருது. இந்த பூமியினுடைய கோல் இருக்குல்ல, இந்த கோல்ல ஒரு பாதி பூமிக்கு, ஒரு பாதி மேலு. அல்லேலூயா. இதை பிரிச்சாராம் பாதி பாதியா. அல்லேலூயா. ஒன்னா இருந்ததை பாதி பாதியா பிரிச்சு, அல்லேலூயா, சமுத்திரம் பாதி தேவனுடைய ராஜ்யம், அத வானத்தில். அல்லேலூயா, ஆமென். அது வானத்துல அது சேர்க்கப்பட்டது. அல்லேலூயா. பூமிக்குரியது சமுத்திரமா இருக்கு, ஒன்றா கூடி அது சமுத்திரமா இருக்கு. அல்லேலூயா. ஆனா பூமியின் வேதம் சொல்லுகிறது, சமுத்திரத்தினுடைய நீர்களை தண்ணீர்களை எடுத்து சமபூமி எங்கும் என்ன செய்றாரா? மழையை போல பெய்ய பண்ணுகிறார். அல்லேலூயா, ஆமென். இதுதான் தேவனுடைய திட்டம். மனுஷனுக்கு என்ன வேண்டும்? சரியா? இன்னைக்கு மழை பெய்யுது. தேவன் தோன்றின நாட்களிலே மழையே இல்லையே. என்ன வந்துச்சான்? பூமி பனி பூமிக்கு மேல உயர்ந்து நிற்குமா? அல்லேலூயா.
புரியுதுங்களா? பூமி பனி, வானம் பனி இல்ல, பூமி பனி, பூமியிலிருந்து அல்லேலூயா அதே அது வேர்வைன்னு கூட சொல்லலாம். அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் ஞானம், அல்லேலூயா, புத்தியில அவரை மிஞ்சிக்க ஒருவர் இல்லை. அதான் சொல்றாரு, நீ புத்தியில தேறினவனாயிரு. அல்லேலூயா, ஆமென். தேவனுடைய வார்த்தை. ஏன்னா கிறிஸ்துவை குறித்து அவன் கண்ட விஷயம், அப்போஸ்தலன் பவுல் அவர் பார்த்த விஷயம், அவர் உணர்ந்த விஷயம், அதை தான் நிருபங்களை எழுதுகிறார், சபைகளுக்கு நிருபங்களை எழுதுகிறார். அல்லேலூயா. உன்னுடைய காரியம் அறியாமல் செய்கிறது வேறு, அறிந்து செய்யாது. அல்லேலூயா. அது தவறு. அல்லேலூயா. இந்த இந்திய சட்டமே அப்படிதான். அல்லேலூயா, ஆமென். நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். தெரிஞ்சு செய்வதற்கும் அறியாமல் செய்வதற்கும் வித்தியாசம் உண்டு. அல்லேலூயா. அறியாத காலம், அறியாத விஷயங்கள் வேறு. அல்லேலூயா. ஒருவேளை நீ நம்பி போய் அவன் கொடுத்ததை நீ புசித்து சாப்பிட்டனா ஒன்றும் குறை இல்லை, அது உன்னை ஒன்றும் மடத்தாது. ஆனால் தெரியப்படுத்தினால், அல்லேலூயா, உனக்கு தெரிய வந்தால் நீ என்ன பண்ணணும்? சாட்சி. அல்லேலூயா. நான் இதை என்ன செய்ய மாட்டேன், புசிக்க மாட்டேன், யாருக்காகவும் தேவனை வெட்கப்பட விடாதே. அல்லேலூயா. சரி, எடுத்து வாசிப்போமே. அதுல 12ஆம் அதிகாரம் 12, 18ல இருந்து வாசிங்க.
தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். அவையெல்லாம் ஒரே அவயமாயிராமல் அவயமாயிருந்தால் சரீரம் எங்கே? அவயவங்கள் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றே. கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. சரீர அவயவம்
போதுமா, போதும், போதும். ஹல்லேலூயா. இங்கே தேவனுடைய வசனம் சொல்லி, தேவன் தமது சித்தத்தின்படியே அவயங்களை ஒவ்வொன்றாய் அல்லேலூயா சரீரத்திலே அல்லேலூயா வைத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
கிறிஸ்து தலையா இருக்கிற நம்ம யாவும் அவயங்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த அவயங்கள்ல நம்ம புத்தி சொல்றாரு பாருங்க. இந்த அவயங்கள்ல அல்லேலூயா என்ன சொல்லுது? கண்ணானது அல்லேலூயா கையை பார்த்து நீ எனக்கு வேண்டாம் என்று சொல்வதற்கு இடம் இல்லை. அல்லேலூயா. கண் என்பது ஒரு அவயம். அல்லேலூயா. கை என்பது ஒரு அவயம். அல்லேலூயா. நீ எனக்கு வேண்டாம் என்று சொல்வதற்கு நீ யாரு? அல்லேலூயா. இது புத்திக்கு எட்டாத ஒரு விஷயம். அல்லேலூயா. ஆமென். இந்த புத்தியை நம்ம தெரிந்து கொள்வதுதான் கர்த்தர் நமக்கு தெரிந்து கொண்ட ஒரு விஷயம். அல்லேலூயா. கிறிஸ்து நமக்கு தலையா இருக்கிறோம், நாம் யாவும் அவருக்கு என்னவா இருக்கிறோமா? அவயங்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. கண்ணா இருக்கலாம், காதா இருக்கலாம், மூக்கா இருக்கலாம், கையா இருக்கலாம், காலா இருக்கலாம். அல்லேலூயா. அந்த அவயம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், எந்தெந்த அவயங்கள் தேவன் எந்தெந்த கனத்தை கொடுத்திருக்கிறாரோ அதற்கு ஏற்றவாகிலும் அது அதனுடைய வேலையை செய்கிறது. அல்லேலூயா. அப்படியானால் நாம் தேவன் சித்தத்தின்படி அவயங்களா இருக்கிறோம் புரிதல் இன்னைக்கு இல்லையே. அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரனா ஆனாத்தான் நீ தேவனுடைய பார்வையிலே இருப்பாய் என்று சொன்னா அது பொய்யான உபதேசம். அல்லேலூயா. ஆமென். ஏன்னா ஊழியக்காரன்றதெல்லாம் இல்லை. அல்லேலூயா. யாவத்தையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் யாவும் அவருக்கு அவயங்களா இருக்கிறோம். ஆனா இருக்கிற அவயங்கள் மாற்றம் உண்டு. நீ வேறு அவயமா இருக்கலாம், நான் வேறு அவயம். ஆனா நாம் யாவும் ஒரே சரீரத்தில் இருக்கிற அவயங்களா இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த புத்தி நமக்கு வேண்டும் என்று சொன்னால், அல்லேலூயா, புரிஞ்சுக்கிட்டோம் என்று சொன்னா மற்றவங்களை என்ன செய்ய மாட்டோம்? குற்றப்படுத்த மாட்டோம். அல்லேலூயா. இவன் இப்படி அவன், ஏன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க அது நடந்துட்டு இருக்கு. அல்லேலூயா. தான் சபையை ஒரு மனுஷன் போதித்து சரியாக்குவது என்பது நியாயம். ஒரு பிரசங்கத்துல நீங்க ஆடை இப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க, இப்படி பரிசுத்தமா வாழுங்க அப்படின்னு சொல்வது நியாயம். ஆனா அவன் சரியில்லை அப்படின்னு சொல்லி இவன் இங்கிருந்து பேசுவது சரி. அல்லேலூயா. ஏன்னா வேதாகம எங்கத்திலையும் கிறிஸ்து மற்றவர்களை குற்றப்படுத்தவில்லை. அல்லேலூயா. தன்னை குற்றப்படுத்தினவர்களே அவர் காயப்படுத்தவில்லை. ஆமென். அப்படின்னா நீ அவயங்களா இருக்கிறாய். அல்லேலூயா. நீ தலை இல்லை. அதுதான் கீழே 21ல சொல்லப்படுது. கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டாம் என்று சொல்வது. அல்லேலூயா. எப்படி? அல்லேலூயா. முறை இல்லையே. அல்லேலூயா. நீ யார் என வேணாம் என்று சொல்வது? அல்லேலூயா. படைத்த தேவன் அவர் அவரை கேட்கிறார். இது நமக்கான புத்தியா. இதை புரிஞ்சுக்கிட்டோம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையில இன்னும் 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 வேகமாக ஓடத்தக்க ஒரு அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. சில நேரங்களில் சில பேர் பேசுகிறதே நாம் மனம் நொந்து நிற்கிறோம்ல, அந்த மன நோவு வைக்கிறது தேவனுடைய வேலை இல்லை. அல்லேலூயா. அது கரெக்டான விஷயமா இருக்கும். ஆனா நாம் அந்த இடத்துல நமக்கு அது ஐயோ இந்த வார்த்தை எனக்கு வந்துடுச்சே அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த தந்திரம் என்னன்னா, பிசாசு.